அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் வரலாறுல பாடம் ஐந்துல பார்த்தோம் அப்படின்னா செவ்வியல் உலகம் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாமா? இங்க பாருங்க, சரியான விடையை தேர்ந்தெடுல. ஒன்று, டேஸ் என்ற கிரேக்க நகர அரசு பாரசீகர்களை இறுதி வரை எதிர்த்து நின்றது. இதற்கான விடை ஏதன்ஸ். இரண்டு, கிரேக்கர்களின் மற்றொரு பெயர் டேஸ் ஆகும். இதற்கான விடை ஹெலனியர்கள். மூன்று, ஹன் அரச வம்சத்தை தோற்றுவித்தவர் டேஸ் ஆவார். விடை லியூ பங். நான்கு, இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படுவதற்கு காரணமாக இருந்த ரோமானிய ஆளுநர் டேஸ் ஆவார். விடை போண்டியஸ் பிலாத்து. அடுத்து இங்க பாருங்க, ஐந்து, பெலப்பனோசிய போர் டேஸ் மற்றும் டேஸ் ஆகியோர்களுக்கிடையே நடைபெற்றது. விடை ஸ்பார்டா மற்றும் ஏதன்ஸ் நகர வாசிகள். அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஒன்று, கிரேக்கர்கள் டேஸ் என்ற இடத்தில் பாரசீகர்களை தோற்கடித்தனர். விடை மராத்தான். இரண்டு, ரோமானிய குடியரசில் ஏழை விவசாயிகளுக்கு ஆதரவாக இருந்தவர். இதற்கான விடை டைபீரியஸ் கிராக்கஸ், காரியஸ் டோ கிராக்கஸ். அடுத்து மூன்று, ஹன் வம்சத்தினரின் ஆட்சியின் போதுதான் பௌத்தம் இந்தியாவிலிருந்து சீனாவிற்கு வருகை தந்தது. நான்கு, புனித சோபியா ஆலயம் ஐரோப்பாவின் ஐரோப்பியாவின் மிக நேர்த்தியான கட்டடம். ஐந்து, மாரியஸ் மற்றும் சுல்லா ரோம நீதிபதிகள் ஆவார்கள். அடுத்து சரியான கூற்றினை தேர்வு செய்க. ஒன்று, கிரீஸின் மீதான முதல் பாரசீக தாக்குதல் தோல்வியடைந்தது. ரோம பேரரசின் வீழ்ச்சிக்கு ஜூலியஸ் சீசர் ஒரு காரணமாயிருந்தார். அடுத்து பாருங்க, ரோமின் மீது படையெடுத்த கூட்டத்தினர் பண்பாட்டில் மேம்பட்டவர்களாக கருதப்படுகின்றனர். பௌத்த மதம் ரோம பேரரசை வலுவிழக்கச் செய்தது. இதற்கான விடை ஒன்று சரி. அடுத்து இரண்டாவது பாருங்க, யூக்ளிட் கோள்கள் மற்றும் நட்சத்திரங்கள் எவ்வாறு நகர்கின்றன என்பது குறித்து ஒரு மாதிரியை உருவாக்கினார். எட்ரூஸ்கர்களை முறியடித்து ரோமானியர்கள் ஒரு குடியரசு நிறுவினர். அக்ரோபொலிஸ் புகழ்பெற்ற அடிமைச் சந்தையானது. ரோமும் கர்த்தேஜும் கார்த்தேஜும் கிரேக்கர்களை துரத்துவதற்கு ஒன்றிணைந்தன. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா இரண்டு மற்றும் நான்கு சரி. அடுத்து பட்டு வழித்தடம் ஹன் வம்ச ஆட்சியின் போது மூடப்பட்டது. வேளாண் குடிமக்களின் எழுச்சி ஏதேனிய குடியரசுக்கு அச்சத்தை கொடுத்தது. விர்ஜில் எழுதிய ஆனைட் ரோம ஏகாதிபத்தியத்தை புகழ்வதாய் அமைந்தது. ஸ்பார்டகஸ் ஜூலியஸ் சீசரை கொன்றார். இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா மூன்று சரி. அடுத்து நான்கு பாருங்க, ரோம பேரரசர் மார்க்கஸ் அரேலியஸ் ஒரு கொடுங்கோலன். ரோமுலஸ் அரேலியஸ் ரோமானிய வரலாற்றில் மிகவும் மெச்சத்தக்க அரசர். பேபியஸ் ஒரு புகழ்பெற்ற ஒரு கார்த்தேஜிய படைத்தலைவர் ஆவார். வரலாற்றாளர்கள் லிவியை விட டாசிடஸ் மதிக்கத்தவர். விடை வந்து நான்கு மட்டும்தான் சரி. அடுத்து ஐந்து பாருங்க, பௌத்த மதம் ஜப்பானில் இருந்து சீனாவிற்கு பரவியது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட பின்னர் புனித தோமையர் கிறித்துவ கொள்கைகளை பரப்பினார். ஐரோப்பாவில் புனித சோபியா ஆலயம் மிக நேர்த்தியான கட்டடமாகும்.
அடுத்து டிராஜன் ரோமனின் மோ ரோ ரோமனின் மோசமான சர்வாதிகாரிகளில் ஒருவராவார். இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா மூன்று சரி. அடுத்து பார்க்கலாம், பொறுத்துக பார்க்கலாம். அக்ரோபொலிஸ் விடை வந்து பார்த்தோம் அப்படின்னா பாதுகாக்கப்பட்ட நகரம். பிளாட்டோ விடை தத்துவ ஞானி. மூன்று மாரியஸ் விடை ஹான்சல். நான்கு ஜூயஸ் விடை வந்து ஏதன்ஸ். எபிக்யூரஸ் விடை பொருள் முதல்வாதி. தான் இதற்கான விடை. அடுத்து சுருக்கமான விடையளி. முதல் கேள்வி பாருங்க, ரோமானிய அடிமை முறையை பற்றி எழுதுக. இதற்கான விடை வந்து பக்க எண் எழுபத்தி மூன்றுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, ரோமில் போர்க்கைதிகள் அடிமைகளாக ஆக்கப்பட்டனர். இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், இவ்வடிமைகளை குறைந்த விலைக்கு வாங்கி தங்கள் நிலங்களில் வேளாண் பணிகளில் ஈடுபடுத்தினர். மூன்றாவது பாயிண்ட் பாருங்க, அடிமைகளின் எண்ணிக்கை பெருக தொடங்கியது. அடுத்து அடிமைகளின் உழைப்பால் சுதந்திர மனிதர்கள் வேலை வாய்ப்பை இழந்து வறியவர்களாயினர். அடுத்து பாருங்க, பல ஏழை விவசாயிகள் தங்கள் குழந்தைகளை கைவிட நேர்ந்தது. அக்குழந்தைகளும் இறுதியில் அடிமை சந்தையை வந்தடைந்தனர். இதுவரை எழுதிக்கலாம் முதல் கேள்விக்கான விடை. இரண்டாவது கேள்வி பாருங்க, கான்ஸ்டன்டைனின் முக்கிய பங்களிப்பை சுட்டி காட்டுக. இதற்கான விடை வந்து பக்க எண் எழுபத்தி எட்டுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, இரண்டாவது கேள்விக்கான விடை. ரோமானிய பேரரசர்களின் ஒருவரான கான்ஸ்டன்டைன் கிறித்துவராக மாறியதால் கிறித்துவம் பேரரசின் அரசு மதமாயிற்று. இந்த மூன்று வரிகள் எழுதிக்கிங்க. இதோட தொடர்ச்சியை நான் கொஞ்சம் பாயிண்ட்ஸ் கொடுக்குறேன், அதையும் சேர்த்து எழுதிக்கிங்க. இங்கே பாருங்க, இந்த பாயிண்ட்ஸ் சேர்த்து எழுதிக்கிங்க. இதனால் கிறித்துவம் நாடு முழுவதும் பரவியது. இதுவே கான்ஸ்டன்டைன் முக்கிய பங்களிப்பாகும் பங்களிப்பாகும் கூட எழுதிக்கலாம். ஓகே, இந்த ரெண்டு பாயிண்ட் சேர்த்து எழுதிக்கிங்க. அடுத்து மூன்று பாருங்க, கார்த்தேஜ் கன்னிபால் குறித்து நீ அறிவது என்ன? இதற்கான விடை பக்க எண் எழுபத்தி நான்குல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, கார்த்தேஜ் கன்னிபால் என்ற தளபதியை அனுப்பி வை கார்த்தேஜ் கன்னிபால் என்ற தளபதியை அனுப்பி வைத்தது. ரோமின் படையை தோற்கடித்த அவர் இத்தாலியின் பெரும்பகுதியை பாலவ பாலைவனமாக்கினார். அடுத்து இரண்டாம் பியூனிக் போரில் ஹன்னிபாலை எதிர்கொண்ட பாபியஸ் ஜாமா போர்க்களத்தில் அவரை தோற்கடித்தார். ரோமானிய படைகளால் பின்தொடரப்பட்ட ஹன்னிபால் விஷமருந்தி மாண்டார். அடுத்து கார்த்தேஜின் மீது மூன்றாவது பியூனிக் போரை ரோம் அறிவித்தது. இப்போரில் கார்த்தேஜ் வெற்றி கொள்ளப்பட்டு அழிக்கப்பட்டது. இது மூன்றாவது கேள்விக்கான விடை. இந்த மாதிரி கூட நீங்கள் விடை எழுதிக்கலாம். கார்த்தேஜ் ஹன்னிபாலுக்கு இத்தாலியில் ரோம், வட ஆப்பிரிக்காவில் கார்த்தேஜ் ஆகிய இரு சக்திகளிடையே நடைபெற்ற மூன்று போர்களே பியூனிக் போர்களாகும். கார்த்தேஜ் தளபதி ஹன்னிபால் ரோமின் படையை தோற்கடித்தது. இத்தாலியின் பெரும்பகுதி பாலைவனமாக்கினார். அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் இங்கே ஃபோர் நான்கு வரிகள் கொடுத்துருக்கேன். இது அழிக்கப்பட்டது வரல இதை காப்பி பண்ணிக்கலாம். புக்கில் இருக்கிறதும் கரெக்டானது தான், இதையும் பார்த்துக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்க, ஹன் பேரரசின் செழிப்பிற்கான காரணங்கள் யாவை? இதற்கான விடை பக்க எண் எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, ஹன் பேரரசு பட்டு வணிக, இதை இதை மட்டும் எழுதிக்கங்க, ஹன் பேரரசு மட்டும் எழுதிக்கங்க. ஹன் பேரரசு பட்டு வணிக வழித்தடத்தை வணிகத்திற்காக திறந்து விட்டது. பெரும் அளவிலான ஏற்றுமதி பண்டங்கள் முக்கியமாக பட்டு ரோம பேரரசை சென்றடைந்தன எழுதிட்டு அது கீழே பார்த்தீங்கன்னா வடபகுதியில் இதுல இருந்து ஆரம்பிச்சு பாருங்க, இங்க ஒரு ஆறு வரிகள் இருக்கு. இதை அப்படியே எழுதிக்கிட்டு அடுத்து அதோட தொடர்ச்சியா இங்க மலைப்பகுதிகளிலிருந்து நின்றது வரல எழுதிக்கிங்க. இது நான்காவது கேள்விக்கான விடை. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா புனித சோபியா ஆலயம் பற்றி எழுதுகன்றிருக்கு. இதற்கான விடை பக்க எண் எழுபத்தி ஏழுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, புனித சோபியா ஆலயம்னு இருக்கா இல்லையா, அந்த அந்த கட்டத்துல இருக்கு பாருங்க. இதை அப்படியே எழுதிக்கிங்க. ஐந்தாவது கேள்விக்கான விடை இது ஃபுல்லாவே. ஓகே, அடுத்து பாருங்க, விரிவான விடையில ஏதென்சினின் ஏதென்சின் எழுச்சி வளர்ச்சி ஆகியவற்றையும் அதன் சிறப்புமிக்க கொடைகளையும் சுட்டி காட்டுகன்றிருக்கு. இதற்கான விடை வந்து பக்க எண் எழுபத்தி ஒன்று எழுபத்தி இரண்டுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, எழுபத்தி ஒன்றுல ஏதென்சின் அடித்தள மக்கள்னு இருக்குல்ல, இதுல இருந்து ஆரம்பிச்சு இந்த ரெண்டு வரிகள் எழுதிக்க அதோட தொடர்ச்சியா இங்க இருக்கு பாருங்க. இது ஃபுல்லாவே கொடுங்கோல் ஆட்சியம் இதுல இருந்து அப்படியே ஒன் பை ஒன்னா காப்பி பண்ணிக்கிங்க. ஒரு பாயிண்ட் பாயிண்டா எழுதுனா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். பாயிண்ட் பாயிண்டா கூட நீங்க எழுதிக்கலாம். எது வரலும் அப்படின்னு இங்கே ஆண்டுகள் நீடித்தது இது வரலும் தேர்ட் பாயிண்ட் எழுதிட்டு அடுத்து இதோட தொடர்ச்சி எங்கள் கீழே பாருங்க, ஏதென்ஸ் நகர்னு இருக்குல்ல, இதுல இருந்து ஆரம்பிச்சு அறியப்பட்டனா ஒரு அஞ்சு பாயிண்ட்ஸ் இருக்கு, இது வரலும் எழுதிக்கிங்க, அழைக்கின்றனர் வரலும். ஓகேவா? இல்லை ஷார்ட்டாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஹெட்டிங் போட்டு கூட நான் எழுதிக்கலாம். ஏதென்ஸ் எழுச்சின்னு போட்டு இங்கே பாயிண்ட்ஸ் நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதை கூட அப்படியே காப்பி பண்ணிக்கிங்க, உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். படிக்க அது சிரமமாக இருந்துச்சு அப்படின்னா இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள், இதை அப்படியே பார்த்துக்கோங்க. வளர்ச்சி அடுத்து ஏதென்ஸின் வளர்ச்சி, வளர்ச்சி என்ன வளர்ச்சி அப்படிங்கிறது இங்கே இருக்குது. ஓகேவா? அடுத்து கொடைகள், கொடைகள் என்ன அப்படிங்கிறது இங்கே இருக்குது. இதை அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. இங்கே இருக்குது இக்காலத்தவர்கள், இது வரலும் காப்பி பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா செவ்வியல் காலத்தில் இந்தியாவின் நிலை குறித்து எழுதுகன்றிருக்கு. இதற்கான விடை வந்து பக்க எண் எழுபத்தி எட்டுல இருக்கு, பார்க்கலாம். இங்கேயே இருக்கு பாருங்க, பக்க எண் எழுபத்தி எட்டுல இங்கே ஒரு இது இருக்கு பாருங்க, செவ்வியல் காலத்தில் இந்தியா இருக்கா இல்லையா, இதுல கீழே பார்த்தீங்க அப்படின்னா குசானர்கள்னு இங்கே ஆரம்பிக்கும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இது அப்படியே ஒன் பை ஒன்னாக எழுதிக்கலாம் நீங்கள். ஃபஸ்ட்டு குசானர்கள் காலம் இதுல இருந்து ஆரம்பிச்சு இங்கே கூறப்படுகிறது வரலாம். அடுத்து இந்த சைடு செவ்வியல் காலத்தின் சமகாலமான இதுல இருந்து ஆரம்பிச்சு போற்றப்படுகிறது வரலாம். சரியா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே செவ்வியல் காலத்தின் இதுல இருந்து ஆரம்பிச்சு ஏற்றுமதி ஆயின இது வரல எழுதிக்கிங்க. இரண்டாவது கேள்விக்கான விடை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you to all.